2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வாக்காளர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும்?
விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பிறகு அதனுடைய முடிவு பார்த்த பிறகு தமிழக மக்களுக்கு namdhurimai kakkum katchi சொல்ல விரும்பும் செய்தி என்ன, கருத்து என்ன, நிலைப்பாடு என்னன்னு கேட்குறீங்க. எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றை மட்டும் தமிழக மக்கள், வாக்காளர் பெருமக்கள் உணர்றாங்க. எலெக்ஷன் நேரத்துல அவர்கள் தருகின்ற எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும், அன்பளிப்பு தந்தாலும் அதை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. நீங்களா போய் விரட்டி கேட்காதீங்க, கொடுத்தா வாங்கிக்கோங்க. உங்க பணம் உங்க கையில கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்காகவே நீங்க நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. அரசியல் கட்சி நம்பிக்கை துரோகம் 50 ஆண்டுகளா செஞ்சுட்டு இருக்கு. இப்போ கலிகாலத்துல ஒரு மாற்றா நான் சொல்றதை தயவு செஞ்சு உணருங்க, புரிஞ்சுக்கோங்க. நீங்க அரசியல் கட்சிகளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யணும். Tit for tat. ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்த போது கொண்டு வந்த அனைத்து திட்டங்களுக்கும் தமிழகத்திலும் சரி, மாநிலத்திலும் சரி, மத்தியிலும் சரி கட்சிகள் மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்தாங்க. எதிர்கட்சிகள் மீத்தேன்ல இருந்து, ஈத்தேன்ல இருந்து, ஹைட்ரோ கார்பன்ல இருந்து, நீட்டுல இருந்து சொல்லிக்கிட்டே போலாம். எதை பண்ணாலும் எதிர்ப்பு. மத்திய அரசு செஞ்சா மாநில அரசினுடைய எதிர்கட்சி, மத்திய அரசு எதிர்கட்சி கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். அதே ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கெல்லாம் இவர்கள் ஆதரவு கொடுத்தாங்களோ, காங்கிரஸ் ஆதரவு கொடுத்ததோ, திமுக ஆதரவு கொடுத்ததோ, எதற்கெல்லாம் பிஜேபியும் அதிமுகவும் எதிர்த்ததோ, ஆட்சி மாறின உடனே காட்சிகள் மாறல. ஆட்சிகள் மாறிச்சு, காட்சிகள் மாறல. என்ன பண்ணாங்க, இவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பிஜேபி எதெல்லாம் எதிர்த்ததோ எதிர்கட்சியா இருக்கும்போது அதை மீண்டும் இவர்கள் செய்ய, எதையெல்லாம் காங்கிரஸ் கொண்டு வந்ததோ அதை அவர்களே எதிர்க்க, அதே போன்றுதான் மாநிலத்திலேயும். இதுல இருந்து பார்க்கும்போது ஒரு அரசியல் சூதாட்டம் தான் அவங்க ஆடுறாங்க. அந்த அரசியல் சூதாட்டத்துக்கு பலிகடாக போறது நம்ம தான். இப்ப 5 ஆண்டு காலம் மத்திய தொகுப்புல இருந்து udhayanidhi ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ஒரு ரூபாய் கொடுத்தா 29 பைசா தான் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாரு. இந்த வாட்டி அவங்க சீவிர கொம்புக்கு 10 பைசா கூட வராது. அது அந்த கட்சிக்கும் அந்த தலைமைக்கும் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ற நன்மை பயக்கலாமே தவிர, ஏறத்தாழ 5 ஆண்டு காலம் மத்திய தொகுப்புல இருந்து நம்மளுக்கு பணம் வரலன்னா மாநிலம் எப்படி வளரும்? அவங்க அக்கப்போரு, அவங்களுடைய பங்காளி பிரச்சனை, அவ்வளவுதான். ஆனா அடிபடுறது மக்களாகிய நாம் தான். அதை நீங்க உணரணும். குறிப்பா ஆந்திரா இன்னைக்கு 1 ரூபாய் கொடுத்தா 2 ரூபாய் கிடைக்குது அவங்களுக்கு. பீகார் நிதிஷ்குமார் 1 ரூபாய் கொடுத்தா 2 ரூபாய் கிடைக்குது. கடந்த காலத்துல மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும்போது மிகப்பெரிய அளவுல பீகாருக்கு பணம் போச்சு நிதிஷ்குமார் வாயிலாக, சரண் சிங் வாயிலாக உத்தரப்பிரதேசில. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவங்களுடைய ஆதரவுனால அவங்களுக்கு பெரிய அளவுல நிதி போச்சு. உத்தரப்பிரதேசில மாயாவதியினுடைய ஆதரவால மிகப்பெரிய அளவு பணம் போச்சு. ஆந்திரால ஒன்றுபட்ட ஆந்திரால சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்துல அவருக்கு மிகப்பெரிய அளவுல பணம் போச்சு. அப்ப பிரதமர் வந்து பாரதிய ஜனதானுடைய வாஜ்பாய் அவர்கள். இது போன்று ஏன் நம்ம மாநிலத்துல கலைஞர் அவர்கள் காங்கிரசுடன் இணைந்திருக்கும் பொழுது ஏகப்பட்ட பணத்தை கொண்டு வந்தார். ஒரு மாட்டு வண்டி கூட போகாது அந்த இடத்துக்கு கூட பிரிட்ஜு, கப்பல் துறை வேற ஹார்பர்ல வேற லெவல்ல வளர்ந்துச்சு. 2G அந்த சமயத்தில் தான் வந்தது. அதே சமயத்துல தயாநிதி மாறன் தகவல் தொழில்நுட்பத்தில் இருந்தாரு. 3 லட்சம் கோடி, இப்பெல்லாம் லட்சம்ன்றது 3 லட்சம் கோடில ஒரு சின்ன ஒரு மாநிலமே திரட்டுது. அந்த காலத்துல அது 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நாட்டினுடைய அயல் நாட்டு முதலீடு வந்து 3 லட்சம் கோடி, பெருசு வாயே போந்தாங்க. அப்ப அவரோட இலக்கு 5 லட்சம் வச்சாரு. அந்த சமயத்துல ஒரு பிரச்சனை வந்தது, அவரை எடுத்துட்டாங்க. அன்னைக்கு முடிச்சது அந்த சாபக்கேடு அப்படியே போயிடுச்சு. அந்த மாதிரி பார்க்கும்போது மாநில அரசும் மத்திய அரசும் ஒத்த கருத்தா இருக்கணும். இல்ல மாநில அரசு மத்தியில் ஆளுகின்ற கட்சியாக இருந்தால் அது கூடுதல் சிறப்பு. அதுக்கும் உதாரணம் இருக்கு. கடந்த காலத்துல 50 ஆண்டுகளுக்கு முன்பு மத்தியில காங்கிரஸ், தமிழகத்துல மாநிலத்துல காமராஜர் ஆட்சி, பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சி இனிமே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த மாதிரி ஆட்சியை பார்க்க முடியாது. அதுக்கு ஒற்றை காரணம் பெருந்தலைவருடைய நேர்மையும் கடமை உணர்ச்சியும், அதையும் தாண்டி கொடுக்கின்ற அரசு அவர்களுடைய கட்சி அரசாக இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது தற்கால அரசியலில் தயவு செஞ்சு இதை அழுத்தமா புரிஞ்சுக்கோங்க. தற்கால அரசியல் இது இது எதிர்காலத்துக்கு எப்போதும் இது பொருந்தும் நான் சொல்ல வரல. தற்கால அரசியலில் தமிழகம் மத்திய ஆட்சியில் ஒத்துப்போகும் கட்சி தான் 2026 வரணும். அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி. அவர் விஜய் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி இப்பயே ஒன்றியம்னு சொல்றாரு. தம்பி புதுசா வராரு, அவருடைய கருத்தை மாத்திக்கணும், பிரிவினை என்ற சொல்லே இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேல மத்தியில பிஜேபி ஆனாலும் பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் கட்சிகள் தான் அது வேற வேற இருக்கு, காட்சிகள் ஒன்னா இருக்கு. அதை புரிந்து தயவு செய்து எதிர்காலத்தில் யார் மத்தியில் ஆள போகின்றார்களோ அவர்களை சார்ந்த மாநில அரசுக்கோ மாநில கட்சிகளுக்கோ அல்லது அவர்கள் சார்ந்த கட்சியே இருந்தாலும் தவறில்லை என்பதுதான் namdhurimai kakkum கட்சியினுடைய நிலைப்பாடு, அறிவுரை. மக்கள் ஒன்ன மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம், எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டோம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் போடுகின்ற வாக்கு மத்திய தொகுப்பிலிருந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்ப இவர் என்ன பண்றாங்க, ஆளுங்கட்சி திருப்பி கொம்பு சூப்பி விட்டுட்டே இருக்காங்க. இது என்ன ஆகும்? போன தடவை சொன்னாரு 1 ரூபாய்க்கு 29 பைசா, இந்த வாட்டி 1 ரூபாய்க்கு 10 பைசா கூட வராது. அதனால யாருக்கு நஷ்டம்? அவங்களுக்கு என்ன சாப்பாடு இல்லாம போயிட்டு போதா? கார் இல்லாம போயிட போதா? வசதி வாய்ப்பு இல்லாம போயிட போதா? பழனிவேல் தியாகராஜன் பிடிஆர் உடைய மகன் என்ன சொன்னாரு, நிதியமைச்சர், அது பொய்யோ நிஜமோ, அது கள்ளத்தனமான வீடியோ என்னமோ, ஆக மொத்தத்துல ஒரு நெருப்பாவது இருக்கணும். நெருப்பு இல்லாம புகை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த கட்சியினுடைய நபரே குற்றச்சாட்டு வைக்கிறார். பெங்களூர்ல பிஜேபி தோக்கிறதுக்கு மெயின் என்ன காரணம்? 40% கமிஷன் கேட்கிறாங்கன்னு சொன்னாருங்க. யாருங்க? ஒப்பந்ததாரர்கள்லாம், அந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம். அப்போ அதை பார்க்கும்போது ஆந்திரால 15% 20% போகாதா? அதே மாதிரி கேரளால 10% 20% கமிஷன் போகாதா? தமிழ்நாடு சொல்ல வேண்டாம், அதிகாரப்பூர்வமா இல்லாத தரவு, அதனால நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதை ஒப்பிட்டு பார்த்தா சம்திங் is fishy. அந்த முறையில தயவு செய்து மக்களுக்கு மட்டும்தான் நஷ்டம். இன்னொரு 5 ஆண்டு காலமும் நம்மளுக்கு நம்ம வாயில மண் விழுந்தா தமிழகம் மிகப்பெரிய அளவுல பின்னடைவில் சென்றுவிடும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் தயவு செய்து எதிர்காலத்தில் கட்சியே பார்க்காதீங்க. கட்சி மேல பாசத்தை வைக்கிறது நிப்பாட்டுங்க. உங்க மேல கட்சிக்காரங்க அரசியல்வாதி உங்க மேல பாசம் வைக்கிறாங்களா? கள்ளத்தனை பாசம் வைக்கிறாங்க. அதே மாதிரி கள்ளத்தனமா பாசம் வைங்க. ஒன்னை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, கொடுக்குற காசு தயவு செஞ்சு வாங்கிக்காது. உங்க காசு உங்களுக்கு வருது வாங்கிக்கோங்க, அதுக்கு விசுவாசம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. டிஆர் பாலுடைய மகன் சொன்னாரு, நாங்க கொடுத்திருக்க திட்டத்துக்கு எங்களுக்கு நன்றியா இருப்பாங்க. முதல்ல அவங்க நம்மளுக்கு நன்றியா இருக்கணும். நம்ம கொடுத்த நாற்காலியில் தான் அவங்க போய் கையெழுத்து போடுறாங்க. அதுல எதுக்கு நம்ம எதுக்கு நன்றியா இருக்கணும்? அவங்க தான் நம்மளுக்கு நன்றியா இருக்கணும். அதை மனதில் கொண்டு தயவு செய்து, பாரதி என்ன சொன்னாரு, பிச்சை போடுறேன்னு சொன்னார்ல, திமுக போட்ட பிச்சைன்னு சொன்னார்ல, படிச்சு மேல வந்த மக்களுக்கு. அதனால அதெல்லாம் தயவு செய்து அதெல்லாம் புறம் தள்ளி நாம் அவர்களை நம்பிக்கை துரோகம் செய்யும் நிலை வரணும். அரசியல் கட்சியில பொதுமக்களாகிய நாம் நம்பிக்கை துரோகம் செய்யணும். என்ன செய்யணும்? நம்ப வச்சு மாநில மத்தியில யார் வேணாலும் வரட்டும், நான் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவு, பரவாயில்ல பேச்சு வரும். தமிழ்நாடு அளவு இந்திய அளவுல கருத்து கணிப்பு எல்லாம் வரும், யார் ஆட்சி பிடிக்க போறாங்கன்றது. அதை பார்த்து அதுக்கேற்ற உங்களுடைய வாக்குகளை மாநிலம் சார்ந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அதுதான் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் மத்திய தொகுப்பிலிருந்து திட்டங்களை பெற, மத்திய தொகுப்பிலிருந்து பெரிய அளவில் நிதியை பெற ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு செயல்பட namdhurimai kakkum katchi சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.